காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை. இப்ப பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருந்துச்சு, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்ப காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு இந்த ஆட்சியில காக்கி சட்டை போட்டாலே பாதுகாப்பு இல்லைன்ற நிலை வந்துருச்சு. யார் காவல் இப்ப அடுத்து காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லை. நல்ல வேளை நேற்று துப்பாக்கி ஏழு எது வச்சிருந்தாங்கன்னா துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது எடுத்துட்டு போயிருக்காங்களான்னு இனிமேல் தான் தெரியும், விசாரணையில தான் தெரியும் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு. அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஒரு ஏட்டை உள்ள போட்டு அவரா போய் அவரே லாக்கப்புள்ள போய் இருந்துக்கிட்டாராம். இதை தற்செயலா எங்க எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர் தற்செயலா தொகுதியில வளம் வந்துகிட்டு இருக்காரு. சட்டம் எங்க பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சருடைய எங்க பொதுச் செயலாளருடைய வேண்டுகோள், நான் எடப்பாடியார் வேண்டுகோள் கழக தொண்டர்கள் இந்த முக முகவர்களுடைய சந்திச்சுட்டு இருக்காரு. அந்த பணியா வந்து அவர் தனியா வந்தவரை போய் சரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்தோடனே சத்திரப்பட்டியில் போலீஸ் ஸ்டேஷன்ல இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அங்க இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியா சரி வாங்கன்னு போனா இதுக்கு போய் காவல்துறை அனுமதி கொடுக்கலன்னா என்ன நியாயம் சொல்லுங்க தம்பி, நீங்களே சொல்லுங்க நியாயமா? ஏங்க அவரு அவர் இதை ஒரு அரசியலாக்கணும், இது வெளியே கொண்டு போகணும்னு நினைச்சிருந்தா எங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லி இங்க இருக்கிற ஒன்றிய செயலாளருக்கு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருங்க, எங்களை கூட வேணாம் விடுங்க. இங்க இருக்க ஒன்றிய செயலாளர் யாரும் பத்து இரநூறு பேரை கூட்டிட்டு போறாங்கன்னா ஒரு புரொட்டஸ்டண்டோ போறான்னா நம்ம எஸ்பி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தடுக்கிறதா நியாயம் இருக்கு, கைது பண்றதுல நியாயம் இருக்கு. நீ அரசியல் பண்றீங்க, எங்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. இருந்தாலும் அவர் மனிதாபிமானத்துல அவர் வெளிய அளவுக்கு தான் நடவடிக்கை எடுத்திருக்காரு. அவர் உள்ளன்னு சொன்ன நம்ம எஸ்பி அவர்களுக்கு மனசு சொல்றோம், நல்ல அதிமுக ஒன்றும் இல்லைன்னா நம்மளுக்கு பாதுகாப்பே இல்லடா, எடப்பாடியார் ஒரு ஆள் இல்லைன்னா இன்னைக்கு காவல் நிலையத்துக்கு மட்டும் இல்லை நமக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவர் மனசை மனசாட்சி சொல்லும். ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சியினுடைய வழக்குனால அவரை கைது பண்ணியிருக்காங்க. அது மிகப்பெரிய தவறு, இந்த அரசாங்கம் செய்த மிகப்பெரிய தவறு. மூடி மறைக்கணும்னு உளவாயை மூடி மறைக்கலாம், ஊர்வாயை மூடி மறைக்கவே முடியாது. எந்த வை அதான் தனியா ஏங்க தனியா சட்டமன்ற உறுப்பினர் தனியா போய் ஏங்க இது என்னப்பா நியாயம், இது என்னங்கடா அது, எங்க ஊர் பாச நம்ம ஊர் பாச இது என்னடா அது, இது நாடா என்னடா காடாடா, என்ன என்னங்க அர்த்தம், என்னடா ஆச்சு இத? என்னங்க ஒரு அவர் ஒரு கடமையை என்னப்பா செய்ய போறாரு, செய்ய போறவரை போயிட்டு இதுக்கு போய் உள்ள பிடிச்சி போட்டிருக்கீங்களே. நாங்க வேற அங்க இருந்து பரியோ படின்னு வந்துகிட்டு இருக்கோம். இங்க வந்த பிறகுதான் என்னன்னா கேட்டா என்னென்ன மாதிரி சொல்றாரு. அவரை நினைச்சிருந்தா இங்கேயே எத்தனை வயசு சேர்த்திருப்பாரு. இந்த இந்த ஒன்றியத்துல ஒரு ஆயிரம் ஆயிரம் பேரை திரட்டியிருப்பாரு, அரசியல் பண்ணியிருந்தா. அவர் மனிதாபிமானம் நம்ம காவல்துறை டே காவலர்கள் நம்ம நண்பர்கள், நம்ம நண்பருக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம கா நிலையத்துக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு போனவரை இப்படி கைது பண்ணி போட்டது நாங்கள் இந்த அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையிலே மிகப்பெரிய எங்கள் பொதுச் செயலாளர் கண்டிச்சிருக்கிற உண்மையிலே மிக மோசமானது. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும். இதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணும். இதுதான்.
மக்களுடைய நிலைப்பாடு அதுதான். பெரும்பாலும் காவல் காவல்காரங்க காவல்துறையில பணியாற்றுறவங்களும் நீ அவங்களும் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுவாங்க, இந்த ஆட்சி நீடிக்க கூடாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். அவங்களும் ஓட்டு போட போறது இல்லை. ஆஹ் இந்த ஆட்சி இருக்க தொட்டைக்கும் பேசாம போவாங்க. மௌன புரட்சி நடக்குது இந்த தமிழகத்துல, மௌன புரட்சி நடக்குது. அது என்னைக்கு வெடிக்க போகுதுன்னு தெரியல. பூகம்பம் இந்த இப்போ இத்தாலியில கூட ஒரு சொன்னாங்க, அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் பத்து மாசம் ஆமா, பத்து மாசமா எரிமலை, அதான் எரிமலை வந்து பாத்தீங்கன்னா கொதிச்சுக்கிட்டே இருக்கான். நேற்று என்னன்னா எத்தனை முந்நூறு அடிக்கு மேலே ஏறி உயரம். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த எரிமலை வெடிச்சு இன்னைக்கு திமுகவை பஸ்பமாக்க.